ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களுக்கு ஒரு கருப்பு தினம் என்று சொல்லலாம். காரணம் என்னன்னா, இன்று தேமுதிக தலைவர் நடிகருமான விஜயகாந்த் அவர்கள் காலமாயிருக்கிறாரு. இவருடைய காலமானதுக்கு முன்னாடி கடைசியாக அவர் வந்த ஒரு வீடியோ தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாயிருக்கு. மேலும் அதை தொண்டர்கள், ரசிகர்கள் அதிகமாக ஷேர் பண்ணி தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிட்ருக்கிறாங்க. கடைசியாக அவர் என்ன வீடியோ வந்திருக்கு அப்படிங்கிறத தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் காலமான நிலையில் அவர் பொதுக்குழு கூட்டத்தில் வீல் சேரில் வந்ததை பார்த்ததுமே பல தொண்டர்களுடைய இதயமே வெடித்து சிதறியது. ஸோ தற்போது அந்த ஒரு வீடியோ தான் சமூக வலைத்தளங்களில் வைரலாயிட்டிருக்கு. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் கேப்டன் விஜி என பல பெயர்களில் அழைக்கப்படுறாரு. அவர் பெயரை நினைத்தாலே எல்லாருக்குமே நினைவுக்கு ஃபஸ்ட்டு வருவது அவருடைய கம்பீரமான பேச்சும், தீத்தெரிக்கக்கூடிய கண்களும், புடைக்கக்கூடிய நரம்புகளும், சிங்க நடையும், அழகான சிரிப்பும், நல்ல உடல் பங்கும் இவைகள் தான் ஃபஸ்ட்டு நம்ம நினைவுக்கு ஞாபகம் வரும். இப்படி இருக்கக்கூடிய இந்த உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய இவருக்கு கடந்த சில ஆண்டுகளாகவே உடல்நல சரியில்லை. இதனால் அவர் கட்சி பணிகளில் நேரடியாக ஈடுபடாமல் இருந்துட்டு இருந்தார். அவருக்கு தொடர்ந்து அமெரிக்கா, சிங்கப்பூர், துபாய் உள்ளிட்ட இடங்களில் சிகிச்சைகள் அளிக்கப்பட்டது. எனினும் அவரால் சரிவர பேச முடியாமல் தவித்து வந்தார். அவருக்கு நரம்பு தளர்ச்சி பிரச்சனையும் இருந்து வந்தது. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு விஜயகாந்துடைய புகைப்படம் ஒன்று வெளியானது. அதில் ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு அவர் இருந்ததை பார்த்த தமிழக மக்கள் அப்பவே ஜீரணிக்க முடியாம கண்ணீர் சிந்தினர். அந்த புகைப்படத்தை பார்த்து அவருடைய நண்பர்கள் ராதா ரவி உள்ளிட்டோர் கூட கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இந்த நிலையில் இந்த ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ரொம்ப உடல்நிலை சரியில்லை அப்படின்ட்டு. அங்கு 14 நாட்கள் அவருக்கு தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டது. அந்த 14 நாட்கள் தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டதுக்கு பின்னாடி அவர் வீடு திரும்பினார். இதையடுத்து 14ஆம் தேதி பொதுக்குழு செயற்குழு கூட்டம் டிசம்பர் மாதம் நடந்தது. அப்போது விஜயகாந்த் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொண்டர்களுக்கு தரிசனம் தர்ற வகையில் வீல் சேரில் வந்திருந்தார். அதை பார்த்ததுமே தொண்டர்களுடைய இதயம் அப்படியே நொறுங்கியது. இதையடுத்து அவருடைய கைகளில் கூட அவரால் விரிக்க முடியாத நிலை இருந்தது. அப்போதும் கூட தொண்டர்களுக்கு சந்தோஷத்தை தரத்துக்காக அவரது கைகளை பிடித்து தம்ஸ்அப் காட்ட வைத்தனர் அங்கிருந்த பிரேமலதாவும் மற்ற தொண்டர்களும். இந்த நிலையில் பிரேமலதா பொது செயலாளராக அறிவிக்கப்பட்ட நிலையில் அவர் எழுந்த உடனே திடீரென விஜயகாந்தும் எழ முயற்சித்து திடீரென சாய்ந்தார். இதனால் அங்கிருந்த தொண்டர்கள் பதறினர்.
பதறி போயினர். அவரது உடல்தான் அவருக்கு பிரதானமே. அந்த உடலே இப்போ நலிவடைந்ததை பார்த்து ரொம்ப பதறினர். கட்டுக்கோப்பான உடல், கர்ஜனையான குரல் எல்லாம் போய்விட்டதே என தொண்டர்கள் கண்ணீர் விட்டனர். இருந்தாலும் அவர் இருக்கிறாரு, பார்த்ததே சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி அவரை பார்த்து ரொம்ப சந்தோஷமும் பட்டனர். இந்த நிலையில் அவர் மீண்டும் மியோட் மருத்துவமனையில் கொரோனா காரணமாக அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்ட நிலையில் அவருக்கு நுரையீரல் சுழற்சியும் இருந்தது. இதனால் சிகிச்சை பலனின்றி அவர் இன்று காலை உயிரிழந்து விட்டார். தற்போது அவர் உயிரிழந்த இந்த ஒரு தருணத்தை தாங்க முடியாமல் நிறைய தொண்டர்களும் நிறைய அவருடைய கட்சி ரசிகர்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருத்தமாகவே இப்போ இருந்துகிட்ருக்கிறாங்க. மேலும் அவருடைய இழப்பு பெரும் இழப்பாகவே கருதப்படுது. அவரது இழப்புக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்கள் தெரிவிச்சிட்ருக்காங்க. முக்கிய பிரமுகர்கள், நடிகர்கள் என பலரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தங்களுடைய இரங்கலை அவங்கவுங்களுடைய வலைத்தள பக்கங்களில் தெரிவிச்சிட்ருக்காங்க. இந்த நிலையில் அவர் கடைசியாக வந்த அந்த கை அசைத்த அந்த வீடியோ தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாயிட்டிருக்கு. மேலும் அவர் இறப்பதுக்கு முன்னாடி கடைசியாக தொண்டர்களை பார்த்து கையசைச்ச வீடியோ அது. அதனால் அந்த வீடியோ தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் எல்லாருமே ட்ரெண்டாக்கிட்டு இருக்காங்க. மேலும் கேப்டனை பற்றி சொல்லணுன்னா கண்டிப்பாக அவரால் எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதிக்க முடியும் என்பது அவர் நடந்துக்கிட்ட விதத்தை பற்றி நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். அவருடைய நடிகர் பயணமாக இருந்தாலும் சரி, அரசியல் பயணமாக இருந்தாலும் சரி, ஒரு புதிய கிளர்ச்சியை தமிழகத்தில் ஏற்படுத்தியது. அவர் மட்டும் நல்லா இருந்தார்னா இப்போ அவர் ஆட்சி செய்யக்கூடிய விதம் இன்னும் வேறு மாதிரி கூட இருந்திருக்கலாம். ஆனால் கடவுள் என்னன்னு தெரியல, இந்த மாதிரி இது பண்ணிட்டாரு. சரி, அவருடைய இந்த இறப்புக்கு பின் அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி கடவுளை நாம் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் கீழே கமெண்டில் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மேலும் இதே போல் இன்றைக்கி நிறைய விஜயகாந்த் பற்றிய அப்டேட்டான நியூஸ்கள்லாம் ஷேர் பண்ணப்படும். அந்த அப்டேட்டான நியூஸ்களை எல்லாம் உடனுக்குடனே நம்ம சேனலில் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். Thank you.